அப்படின்னு சொல்லி சொல்றார். சரி, அதுக்கப்புறம் பூதாத்மா அப்படின்னு சொல்லி சொல்றார். பூதாத்மா அப்படின்னா பூதங்களுடைய ஆத்மாவாக இருக்கக்கூடியவர். ஸோ பகவான் எல்லா ஜீவாத்மாக்களும் எப்படி இருக்காரு? பரமாத்மாவா இருக்கார். பகவானுக்கு ஏன் பரமாத்மான்னு பேர் வந்துச்சு தெரியுமா? பகவானுக்கு பரமாத்மான்ற பேர் ஏன் வந்தது? ஆத்மா நமக்கு தெரியும் இல்லையா? ஆத்மா எப்படி எவ்வளவு சைஸ் இருக்கும்? ஒரு முடியினுடைய இந்த பகுதியை எடுத்து கேசாகிரே சதபாகசியன்னு சொல்லி சொல்ற மாதிரி இதுல 10,000த்துல ஒரு பங்கு தான் ஆத்மாவுடைய ஒரு சின்ன அளவுன்னு சொல்லி சொல்றோம். இது ஆத்மா. இப்ப இந்த ஆத்மாவுக்குள்ள ஒருத்தர் நுழையணும் அப்படின்னா அவர் எப்படிப்பட்டவரா இருப்பாரு? அடேங்கப்பா, ஒரு பெரிய ஆளா இருப்பார்ல. சின்ன சைக்கிள் கேப்ல ஆட்டோ ஓட்டுறாங்கன்னு சொல்லி சொல்றாங்களே, அது போல சின்ன சந்துக்குள்ளார ஒரு சின்ன விஷயத்துக்குள்ள நுழைஞ்சு அவர் இருக்கணும். எப்படி இருக்கணும்? அவரு பெரிய ஆளா இருக்கணும்ல. அதனால அவருக்கு பேர் பரமாத்மா. பரமாத்மானா பெரிய ஆள் அப்படின்னு அர்த்தம். பெரிய ஆள் சார் நீங்க. எப்படி சார் பெரிய ஆள்? ரொம்ப சின்னவரா இருக்கீங்களே, இதை விட சின்னவரா யார் சார் ஆக முடியும்? நீங்க சின்னவரா இருக்கிறனாலே பெரிய ஆள் ஆயிட்டீங்க இல்லையா? எப்படி கான்ட்ராடிக்டா இருக்கு. பகவான் சின்னதா ஆறாரு, ஆனா பேரு அவருக்கு பரமாத்மா. பரமாத்மா ரொம்ப சின்னது, ஆத்மாவை காட்டிலும் ரொம்ப சின்னவர் தான் பரமாத்மா. ரொம்ப சின்னவருக்கு பேர் என்ன கொடுத்திருக்கோம்? பரமாத்மா, பெரியவர்னு பேர் கொடுத்திருக்கோம் இல்லையா? சோ உண்மையாலுமே அவர் ரொம்ப சின்னவரா இருக்கார், ரொம்ப பெரியவரா இருக்கார். பரமாத்மான்னு சொல்லி சொல்றோம். நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம் மகாத்மான்னு சொல்லி சொல்லியிருக்கோம் இல்லையா? மகாத்மா என்னன்னு சொல்லியிருக்கோம்? ஹோய், எத்தனை முறை இதெல்லாம் சொல்லி சொல்லி கொடுத்துருக்கோம் கிளாஸ்ல. நல்லா கிளாஸ்ல உட்காந்துட்டு இருக்கீங்க, அப்புறம் பிரசாதம் சாப்பிட்டு எல்லாம் கிளம்பி போயிட்டே இருக்கீங்க. ஸ்ரீமத் பாகவதத்துக்கு ஜெயின் சொன்னா எல்லாத்துக்கும் உயிர் வந்துருது. ஏன் ஒருத்தரை மகாத்மான்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னா, பரமாத்மாவே இவ்வளவு சின்னதா இருக்காரு, அந்த பரமாத்மாவோட இதயத்துல ஒருத்தர் போய் நுழையணும் அப்படின்னா அவர் எப்படிப்பட்டவரா இருக்கணும்? மகாத்மாவா இருக்கணும். சோ மகாத்மானா யாரு? யாரு ஒருவன் பகவானுடைய இதயத்துல போய் தங்கிட்டு இருக்காரோ, பகவான் நம்ம ஆத்மாவுக்குள்ள நுழைஞ்சிட்டு இருக்கவர் பரமாத்மா. அந்த பரமாத்மாவோட இதயத்துக்குள்ள நுழைஞ்சவருக்கு பேர் என்னது? மகாத்மா. அவர் பரமாத்மாவோட ரொம்ப பெரிய ஆள் சார். மகாத்மா சார், இவர் பெரியவர், இவரு மகா பெரியவர் இல்லையா? அது போல பகவானுக்கு பேரு பரமாத்மா, இவருக்கு பேரு மகாத்மா. பேர் வச்சது யாரு? கிருஷ்ணரே பேர் சொல்லிட்டார், என் பேர் பரமாத்மாப்பா, இவங்க பேர்லாம் மகாத்மா. ஏன்னா அவர் பேர் வச்சாதான் கரெக்டா இருக்கும். நம்மள நாமளே பேர் வச்சதெல்லாம் கரெக்டா இருக்கு. நம்மள நாம என்ன வேணா பேர் வச்சுக்கலாம். ஆனா கிருஷ்ணர் வந்து ஒருத்தரை ஒத்துக்கணும், இவர் மகாத்மா, இது பரமாத்மான்னு ஒத்துக்கணும். சோ அப்படிப்பட்ட பூதாத்மா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எல்லாருக்குள்ளாரையும் அந்தர்யாமியாக இருந்து ஏஷா சர்வபூத அந்தர்யாமித்துவம். எப்படி இந்த உடலுக்கு ஒரு ஆத்மாவாக இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா இருந்து இந்த உடலை தாங்கிட்டு இருக்கோ, அது போல பகவான் என்ன பண்றாரு? மொத்த உலகத்தையும் தன்னுடைய சரீரமாக கொண்டு மொத்த உலகத்துக்குள்ளாரையும் பரமாத்மா வந்து ஆத்மாவாக, இந்த உலகத்துக்கு ஒரு ஆத்மாவாக இருந்து என்ன பண்றாரு? இந்த உலகத்தை தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு.
இந்த ஆத்மா பத்தி பேசும்போது கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்லுவாரு, ஆச்சரியவத் பஷ்யதி கஷ்டிதேனம் ஆச்சரியவத் வததி ததைவ சான்யஹ ஆச்சரியவத் சைனம் அந்யஸ்ருணோதி ஸ்ருத்வாப்யேனம் வேதன சைவ கஷ்டித் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆத்மாவை பற்றி கேட்பதே ரொம்ப ஆச்சரியமான விஷயம் சொல்லி சொல்றார். ஏன்? ஏன்னா இந்த உலகத்துல எத்தனையோ கோடி ஜீவாத்மாக்கள் பிறந்து வாழ்ந்து இறந்து போயிடுது ஆத்மான்ற சப்தத்தையே கேட்காம. எத்தனையோ ஜீவாத்மாக்கள் என்ன பண்ணிருக்கு அது வரைக்கும் ஆத்மான்ற சப்தத்தையே கேட்காம என்ன பண்ணிருக்கு, பிறந்து வாழ்ந்து உயிரும் விட்டுடுது. அப்ப இந்த ஆத்மா பத்தி சொல்லி கொடுக்கறவங்க ரொம்ப ரொம்ப அரிதானவர்கள். நேற்று மதுரையில பெரிய சத்சங்கம் நடந்தது இல்லையா? பெரிய ஆன்மீக சத்சங்கம் நடந்தது. கவிரங்கர் வந்து பேசினாருன்னு சொல்லி சொன்னாங்க. சோ அவர் கண்டிப்பா என்ன பண்ணிருக்க மாட்டார், ஆத்மா பத்தி எங்கேயும் பேச்சே வந்திருக்காது. இன்னைக்கு இருக்கக்கூடிய யாரெல்லாம் குருன்னு நம்ம சொல்லி சொல்றோமோ அவங்க எல்லாம் என்ன ஆயிட்டாங்க தெரியுமா? இன்னைக்கு ரொம்ப பெரிய மேனேஜ்மெண்ட் கோச்சா மாறிட்டாங்க, பிசினஸ் கோச்சா மாறிட்டாங்க. Guru has become business coach. எங்க பார்த்தாலும் நாங்க உங்களுக்கு பிசினஸ் கத்துக் கொடுக்குறோம், பிசினஸ் கத்துக் கொடுக்குறோம். அவங்க கத்துக் கொடுக்கலாம் கண்டிப்பா, ஏன்னா அவங்க கிட்ட தான் பெரிய பிசினஸ் ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு மத்தவங்களை காட்டிலும் பெரிய பிசினஸ் அவங்க கிட்ட தான் ஓடிட்டு இருக்கு. நாங்க என்ன பண்றோம், பிசினஸ் சொல்லி கொடுக்குறோம். நாங்க பிசினஸ், குருவனுடைய கடமை என்ன அப்படின்னா பிசினஸை விட்டுட்டு நீ எப்படி கிருஷ்ணரை பிடிக்கணும்னு சொல்லி கொடுக்கறது தான் குருவோட கடமை இல்லையா? எங்கேயாவது வியாசர் வந்து உட்காந்துட்டு சரிப்பா எல்லாம் வந்து உட்காருங்க நான் உங்களுக்கு பிசினஸ் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் சொல்லிக் கொடுக்கல. பிசினஸ் பண்றது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அது சொல்லிக் கொடுக்கறதுக்கு குரு தேவை கிடையாது. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க, குரு அப்படின்ற பேர்ல என்ன பண்றாங்க யாருமே, சரி நீ பிசினஸ் சொல்லி கொடுத்தாலும் அடுத்துக்கு அடுத்தது என்ன வரணும், கொஞ்சமாவது ஆத்ம விஷயத்தை கொஞ்சமாவது கொண்டு வரணும். கிருஷ்ணர் அதே சொல்றாரு, சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுகிருதினோ அர்ஜுன ஆர்த்தோ ஜிக்ஞாசு அர்த்தார்த்தி ஞானீச்ச பரதர்ஷப. முதல்ல ஒரு மனுஷன் எதுக்கு தான் வரான், பணத்தை வேண்டிதான் வரான். ஸோ ஒருத்தர் என்ன பண்றாரு, கஷ்டத்துல குரு கிட்ட வரார், சுவாமி ஒன்றும் முடியல, பிஸ்னஸ் ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி பிஸ்னஸ் டிப்ஸ் சொல்லி கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணும், ஓகேப்பா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ட, சந்தோஷம் கிடைச்சிருச்சா, கிடைக்கல சாமி. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணும், மனசை பத்தி சொல்லி கொடுக்கணும். ஓகேப்பா நீ உடம்ப மட்டுமே என்ன பண்ணிட்டு இருக்க கூடாது, சந்தோஷப்படுத்தினா பத்தாது, உள்ள என்ன இருக்கு, மனசும் இருக்கு, மனசையும் கொஞ்சம் பார்த்துக்கோ, அடுத்த விஷயம் சொல்லி கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணும், சரி மனசை மட்டும் பத்தாது, உனக்கு கொஞ்சம் புத்தி இருக்கு, அந்த புத்தி என்ன பண்ண ஆன்மீகமா மாத்திக்க முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணும், அவனுக்கு அடுத்தது ஜிக்ஞாசமா மாத்தணும். கடைசியில் என்ன பண்ண, அவனு ஞானியா மாற்றணும். ஞானி அப்படின்னா ஆத்மாவை உணர வைக்கணும். ஸோ இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்ன பண்ணுவாங்க, கொண்டு போகணும். இதுதான் குருனுடைய ஒரு கடமை. அவங்க எதுக்காக வேணா வரலாம், வர மக்கள் எதுக்கு வேணா வரலாம், ஆனா நம்முடைய கடமை என்னவா இருக்கணும், அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கிருஷ்ணர் பக்கத்துல கூட்டிட்டு போகணும். ஸோ கிருஷ்ணர் பக்கத்துல கூட்டிட்டு போறது கண்டிப்பா ஆத்ம விஷயங்களை கண்டிப்பா சொல்லிக் கொடுக்கணும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய குருவுடைய வாயிலிருந்து ஆத்மான்ற பேரு கூட வாயில வர்றது கிடையாது, சொல் கூட வர்றது கிடையாது. ஸோ அதான் கிருஷ்ணர் சொல்றாரு, இந்த உலகத்துல ஆன்மீகத்தை நம்பி போறவங்க கூட என்ன பண்றாங்க, ஆத்மா பத்தி கேட்கறது ரொம்ப அரிதான விஷயமா இருக்குன்னு சொல்லி சொல்றாரு.
அப்படியே ஆத்மா பத்தி பேசினாலும் நிறைய பேர் ஆத்மா பத்தி உபன்யாசம்லாம் கொடுப்பறவங்க இருப்பாங்க. சொல்லிட்டு கீழே இறங்கி வந்து சொல்லுவாங்க, இன்னைக்கு உபன்யாசத்துல ஆத்மா பத்தி எவ்வளவு சொன்ன தெரியுமா, உபனிஷத்துல இருந்து எல்லா புராணங்கள்ல இருந்து இங்க இருந்து அங்க இருந்து என்ன பண்ண ஆத்மா பத்தி நான் நல்லா சொல்லி கொடுத்தேன், ரொம்ப நல்லா உபன்யாசம் கொடுத்தேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லலாம். இல்ல கேட்டுட்டு போனவர், ஆஹா இன்னைக்கு என்னமா பாயிண்ட்ஸ் வந்தது, ஆத்மா பத்தி நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன், அபஹாதா ஆத்மா, விஜரஹா, விமோக்ஷஹ, விமிருத்யுஹு, சத்தியகாமஹ, சத்திய சங்கல்பஹ அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மாவுடைய குணங்களை ஒவ்வொன்றும் அடுக்கிட்டு போயிட்டே இருந்தாரு. ஆஹா ஆஹா எவ்வளவு அழகான விளக்கங்கள், நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போலாம். இவங்க யாருக்குமே ஆத்மா புரிய போறது கிடையாது. ஏன்னா ஆத்மா வெறுமனே காதால கேட்டோம் படிச்சோம் புரிஞ்சுக்க முடியாது. ஆத்மா புரிஞ்சுக்கிறதுக்கு வேற வழி இருக்கு. இந்த ஆத்மா அப்படிப்பட்ட ஆச்சரியமான ஒரு விஷயம் சொல்லி சொல்றாங்க. ஆச்சரியம். ஏன் ஆச்சரியம் அப்படின்னா, இந்த ஆத்மா இருக்க ரொம்ப சின்னது, ரொம்ப சீக்கிரமா அடாப்ட் ஆயிடுமா. எந்த இடத்துக்கு போதும் அந்த மாதிரி அடாப்ட் ஆயிடுமா. ஒரு சின்ன எறும்புக்குள்ள போகுது, எறும்புக்குள்ள போனே ஆத்மா என்ன நினைக்குது? நான் தான் எறும்பு அப்படின்னு நினைக்குது. யாராவது என் பக்கத்துல வந்தாங்கன்னா அவங்கள கடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்குது. அதே ஆத்மா என்ன பண்ணுது? ஒரு பெரிய யானைக்குள்ள போகுது. யானைக்குள்ள போனோடனே நான் தான் யானை, யாராவது என் பக்கத்துல வந்தா அவங்கள மிதிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி நினைக்குது இல்லையா? ஒரு சின்ன எறும்புக்குள்ள போனாலும் தன்னை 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 தானே மாத்திக்க ரொம்ப வசதியா இருக்கு. ஒரு யானைக்குள்ள போன பின்னாடியும் தன்னை யானைன்னு நினைக்க ஆரம்பிச்சது, ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆயிடுது. இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு யானைக்குள்ள போறதா இருந்தா அது எவ்வளவு பெரிய பொருளா இருக்கணும், அது எறும்புக்குள்ள போய் நுழைக்க வைக்க முடியுமா? நுழைச்சு வைக்க முடியாது. ஆனா என்ன பண்ணுது? ஒரு சின்ன எறும்புக்குள்ளாரே இருக்கு, யானைக்குள்ளார அதே ஆத்மா தான் இருக்கு, ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கான். ஸோ ஆத்மா எப்படி ஆச்சரியமானதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஒரே சமயத்துல சின்னதாகவும் இருக்கு, பெரியதாகவும் இருக்கு. பகவானுடைய குணம் நமக்கும் கொஞ்சத்துல ஓரளவு கொஞ்சமா இருக்கு இல்லையா? ஸோ இப்படி ஆத்மான்றது ரொம்ப ஆச்சரியமான வரமான விஷயம் சொல்லி சொல்றாங்க. ரெண்டாவது அர்த்தம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆத்மா ரொம்ப சின்னதுதான், நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இந்த ஆத்மா நான் தான் தாங்கி போயிட்டு இருக்கேன்ட்டு. கிருஷ்ணா, ஆத்மாவை யார் தாங்கிட்டு இருக்கிறது? இந்த உடம்பு ஆத்மா தாங்குதா, இல்ல உடம்பு ஆத்மா தாங்குதா, ஆத்மா உடம்பு தாங்குதா? ஆத்மா எங்கடா இருக்கு? உடம்புக்குள்ளதான் இருக்கு. அப்ப இந்த உடம்பு தான் ஆத்மா தாங்கும். ஆமா தானே? இல்லையா? நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இந்த உடம்பு தான் என்ன பண்ணிட்டு இருக்கு, ஆத்மாவை தூக்கி தாங்கி போயிட்டு இருக்கு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா எப்ப தெரியுமா புரியும், இந்த உடம்புல இந்த ஆத்மா வெளில போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உடம்ப தாங்கிறது 4 பேர் தேவைப்படுவாங்க இல்லையா? சோ அப்ப 4 பேர் தூக்கக்கூடிய விஷயத்தை என்ன பண்ணுது ஆத்மா தானா தூக்கிட்டு போயிட்டு இருக்கு. சின்ன ஆத்மா அது பாட்டு நடத்தி போயிட்டு இருக்கு. அதனால இந்த ஆத்மா ரொம்ப ஆச்சரியகரமானு சொல்லி சொல்றாங்க. சோ எப்படி இந்த உடம்புக்குள்ளார ஆத்மா இருந்தா மட்டும்தான் இந்த உடல் என்ன பண்ணும், எல்லா விதமான செயல்பாடுகள் ஈடுபடும், வளரும், இல்ல உற்பத்தி செய்யும். இந்த உடலுக்கு ஒரு பெயர் இருக்கும். ஆத்மா போயிடுச்சுன்னா இந்த உடம்புக்கு என்ன கிடையாது, பெயர் கிடையாது, ரூபம் கிடையாது, குணங்கள் கிடையாது, காரியங்கள் எதுவுமே கிடையாது. வெறும் பிணம் தான், ஜடம் தான். இதுக்கு ஒண்ணுமே ஆகாது. யாரும் பக்கத்தோட வச்சுக்க மாட்டாங்க, தூக்கிட்டு போய் எரிச்சிருவாங்க.
அதே போல இந்த உலகத்துக்கு ஒரு ஆத்மா தேவைப்படுது இல்லையா? இந்த உடம்புக்கு ஒரு ஆத்மா இருக்கு. அது போல மொத்த உலகத்துக்கு ஒரு ஆத்மா தேவைப்படுவார் இல்லையா? அவருக்கு பேர் தான் சொல்றாங்க பூதாத்மா அப்படின்னு சொல்றாங்க. பகவான் தான் இந்த உலகத்துக்கு ஆத்மாவா இருக்காரு. அவர் நுழைஞ்சதுனாலதான் இந்த உலகம் எப்படி இருக்கு, இயங்கிட்டு இருக்கு. நான் படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, காரண உதக சாய் விஷ்ணுன்னு படிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த உலகத்துக்குள்ள நுழையக்கூடிய பரமாத்மாவுக்கு பேர் என்னது? கர்ப்போதக சாய் விஷ்ணு இல்லையா? நம்ம இதயத்துக்குள்ள நுழையக்கூடிய விஷ்ணுவுக்கு பேர் என்னது? க்ஷீரோதக சாய் விஷ்ணு இல்லையா? அந்த மூன்று விஷ்ணு பத்தி படிச்சிருக்கோம். மொத்த ஜட பிரபஞ்சத்துக்கு பரமாத்மா யாருன்னா காரண உதக. ஒவ்வொரு ஜட உலகத்துக்கும் தனித்தனியான உலகத்துக்கும் பரமாத்மா யாருன்னா கர்ப்போதக. ஒவ்வொரு ஜீவாத்மாக்குள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மா யாரு? க்ஷீரோதக அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இப்படி பரமாத்மாவாக இருந்து என்ன பண்றாரு, இந்த உலகத்தை எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டு இருக்காரு அவரு, தாங்கி வழி நடத்துறதுனால அவருக்கு பேரு பூதாத்மா அப்படின்னு பேர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கடைசியில சொல்றாரு பூத பாவனஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த உலகத்தை எப்படி அவர் பராமரிக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உணவை கொடுத்து தண்ணீரை கொடுத்து இந்த உலகத்தை வளர்ப்பவராக இருக்கக்கூடியவர் தான் பூத பாவனக அப்படின்னு சொல்லி சொல்றார். நமக்கு தேவையான எல்லாத்தையும் அவர் தான் என்ன பண்றாரு, சப்ளை பண்றாரு. நித்யோ நித்யானாம் சேதனச்சேதனானாம் ஏகோ பகுனாம் யோ விததாதி காமான் அப்படின்னு உபனிஷத் சொல்லுது. இந்த உலகத்துல எத்தனை கோடி ஜீவாத்மாக்கள் இருக்காங்களோ அத்தனை கோடி ஜீவாத்மாக்களுக்கும் எத்தனை பிறவி எடுத்தாலும், எத்தனை வேலை சாப்பிட்டாலும், எவ்வளவு தடவை மூச்சு வாங்கினாலும், எவ்வளவு தண்ணி குடிச்சாலும், எவ்வளவு இந்த உலகத்துல செயல்பட்டாலும் எல்லாத்தையும் அவர் தான் என்ன பண்றாரு, பார்த்துக்கிட்டு ஆகணுமா. இப்படிப்பட்ட விஷயங்கள் நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியாது, கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. பகவான் என்னெல்லாம் செய்யறாரு இந்த உலகத்துக்கு நமக்காக பண்றான்னு சொல்லிட்டு. நம்மளுடைய அறிவெல்லாம் ரொம்ப சின்ன அறிவா இருக்கிறதுனால நான் பகவான் அப்படின்னா தெரியும், கிருஷ்ணன் எனக்கு தெரியும், அதான் எங்க பக்கத்து வீட்டுக்காரர் தான், எனக்கு கோயில் எனக்கு தெரியும் நினைச்சிட்டு இருக்கோம். பட் கிருஷ்ணனுடைய சக்திகள் எப்படிப்பட்டதா இருக்கு, அச்சிந்திய சக்தியா இருக்கு, நம்முடைய கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்ட சக்தியா இருக்கு. ஒரு சின்ன புழு, ஏதோ ஒரு ஒரு நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுல என்ன அரிசியில ஒரு சின்ன புழு இருக்கு. அந்த சின்ன புழு வந்து நரேந்திர மோடியினுடைய பொறுப்பெல்லாம் என்னன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணது அப்படின்னா அந்த புழுவால கண்டிப்பா என்ன பண்ண முடியாது, 0.001% கூட புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அந்த புழுவனுடைய புத்தி அப்படிங்கிறது ரொம்ப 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 லிமிட்டட் இல்லையா? அந்த அளவுக்கு தான் நமக்கும் பகவானுக்கும் உள்ள தொடர்பு. நாம் ரொம்ப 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 லிமிட்டட் பர்சன். பகவான் அன்லிமிட்டட்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? எல்லையற்றவர், ஆம்னிஷியன் சொல்லி சொல்றோம், எங்கும் நிறைந்தவர். ஸோ அப்படிப்பட்ட பகவானை பற்றி இந்த ஜீவாத்மாக்கள் புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லாத விஷயம். பகவானை புரிஞ்சிக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா அதான் பகவானை பத்தி புரிஞ்சுக்கிறது. பிரம்மதேவர் தான் சொல்றார், பகவானை பத்தி நான் என்ன புரிஞ்சுக்கணும்? பகவானை பத்தி உன்னால புரிஞ்சுக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கோப்பா. இதை புரிஞ்சுக்கிட்டேன்னா நீ பகவானை பத்தி புரிஞ்சுக்கிட்ட.
இல்ல எனக்கு பகவானை பத்தி எல்லாம் தெரியும் நினைச்சேன்னா உனக்கு பகவானை பத்தி ஒண்ணுமே தெரியல, ஜீரோ அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லுது. ஸோ இதான் எனக்கு சொல்றாரு பூத பாவனஹா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எத்தனை எத்தனை உயிர்வாளிகள் இருக்கோ, எத்தனை பிறவிகள் எடுக்குதோ இல்லையா? நம்ம சொல்லலாம், இப்ப நான் வந்து இந்த பிறவில பக்தி செய்யறேன், ஏதோ ஆச்சாரியோடைய கிருப்பையினால பிரபுபாவோட கிருப்பையினால இந்த பிறவில நான் என்னுடைய கர்மத்தெல்லாம் முடிச்சுட்டு மோட்சம் போயிடலாம், மோட்சம் போயிட்டு திரும்பி வர தேவையில்லை. ஆனா பகவான் அப்படி சொல்ல முடியுமா? எனக்கு மோட்சம் நான் போயிடுறேன், இனிமேல் இந்த உலகத்துக்கு வரமாட்டேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவர் மறுபடியும் மறுபடியும் இந்த உலகத்துக்கு வந்தாகணும். பகவானுக்கு மோட்சமே இல்லை. நமக்கெல்லாம் கூட மோட்சம் இருக்கு, பகவானுக்கு மோட்சமே இல்லை. அஜாயமானஹா பகுதா விஜாயதே அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. பிறப்பற்றவன் மீண்டும் மீண்டும் பிறக்கிறான்னு சொல்லி சொல்லுது. சோ பகவான் நமக்காக என்ன பண்றாரு? மறுபடியும் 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 இந்த உலகத்துல பிறந்துகிட்டே இருக்காரு. ஆனா அவருக்கு பேரு பூத பாவனகான்னு சொல்லி சொல்ல. இல்ல யாரு பார்த்துப்பாங்க? இவ்வளோ பெரிய உலகத்தை யாரால நடத்த முடியும்? அவருக்கு அடுத்தது இருந்தா தானே, ஒரு வாரிசு இருந்தா தானே. தனக்கு சமமோ தன்னை விட உயர்ந்தவர்களோ யாரும் கிடையாது. எல்லா வேலையும் அவர் ஒருத்தர் தான் பார்த்தாகணும். அதனால பகவான் வந்து பகவத்கீதை ஒரு இடத்துல சொல்லுவாரு, தான்யகம் வேத சர்வாணி. அடுத்த வார்த்தை என்னது? நத்வம் வேத பரந்தபன் கிருஷ்ணர் சொல்வார். எனக்கு எல்லாரையும் தெரியும், ஆனா என்ன தெரிஞ்சுக்கிட்டவங்க யாருமே இல்லடா அர்ஜுனான்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் அந்த இடத்துல வருத்தப்பட்டு சொல்லுவாராம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க எல்லாருக்கும் எல்லாம் பண்றீங்க, ஆனா உங்களுக்கு திருப்பி யாருமே எதுவுமே பண்றது கிடையாது. உங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்கிட்டு ஏமாத்திட்டு போயிடுறாங்க. உங்களுடைய மனசையே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. உங்ககிட்ட சிரிச்சு நல்லா பல்லு இழிச்சுக்கிட்டு உங்ககிட்ட தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போயிடுறாங்க. இல்ல கோவப்பட்டு என்ன பண்றாங்க, ஏய் குடுக்குறே இல்லையான்னு சொல்லிட்டு புடிங்கிட்டும் கூட போயிடுறாங்க. எல்லாம் பண்றாங்க. ஆனா திருப்பி வந்து நம்மளுக்கு நன்றி அப்படின்ற ஒரு விசுவாசமே இல்லாம, இவர் தான் கொடுக்கிறாரு அப்படின்ற ஞானம் கூட இல்லாம ஒருத்தர் வாழ்றாரு அப்படின்னா அவர் எப்படிப்பட்டவரா இருப்பார்? கொடுக்கிறவருக்கு எப்படி இருக்கும்? சோ பகவான் அந்த ஸ்லோகத்துல ஆச்சாரியர்கள் சொல்றார், மத்வாச்சாரியர் சொல்றாரு, பகவான் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றாரா, அர்ஜுனா எனக்கு எல்லாரையும் தெரியும்டா, ஆனா என்ன புரிஞ்சுக்கிட்டவன் இந்த உலகத்துல ஒருத்தன் கூட இல்லடான்னு சொல்லி சொல்றாரு. சோ பகவான் அப்படிப்பட்டவர். பகவானை யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா பகவான் எப்படிப்பட்டவரா இருக்காரு? எல்லாரையும் பார்த்துக்கூடியவரா இருக்காரு. தானி தாரக போஷக போக்ய பிரதானேன வர்தயதி இதி பூத பாவனஹ அப்படின்ற விஷயத்தை சொல்றார். நித்யோ நித்யானாம் சேதனாச்சேதனானாம் ஏகோ பகுனாம் யோ விததாதி காமான். இந்த உலகத்துல நம்ம சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு என்ன தேவை? அன்னம் தேவை இல்லையா? அன்னத்துக்கு என்ன தேவை நம்மளுக்கு? உணவுக்கு அன்னத்துக்கு என்ன தேவை? அரிசி தேவையா? மழை தேவை இல்லையா? மழைக்கு என்ன தேவை?
நம்மளுக்கு தெரியல, யஜ்யம் தேவை இல்லையா? அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவ யக்ஞாத் பவதி பர்ஜன்யஹ யக்ஞ கர்ம சமுத்பவ கர்ம பிரம்மோத்பவம் வித்தி பிரம்மாட்சர சமுத்பவம் தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம நித்யம் யக்ஞே பிரதிஷ்டிதம். கிருஷ்ணர் ரொம்ப கிளீனா சொல்றார், இந்த உலகத்துல நான் ஒரு ரூல் வச்சிருக்கேன். என்ன ரூல் அப்படின்னா, தேவர்களால மழை பொழியும். அந்த தேவர்களுக்கு எப்படி மழை கொடுக்கக்கூடிய சக்தி கிடைக்கும்? ஏன்னா அவங்க என்ன பண்றாங்க, சாஸ்திரத்தை யாரு ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு என்ன பண்றாங்க, தேவர்கள் மழை கொடுக்குறாங்க. அப்ப கடைசியில எங்க போய் முடியுது? சாஸ்திரத்துல போய் முடியுது. சாஸ்திரம்ன்றது என்னது? பிரம்மோத்பவம் வித்தி பிரம்மாட்சர சமுத்பவம் அப்படின்னு சொல்லி சொல்றார். தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம நித்யம் யக்ஞே பிரதிஷ்டிதம். இந்த உலகத்துல எல்லாம் எதுல நிலை பெற்றிருக்கு அப்படின்னா என்னுடைய வார்த்தைகள் நிலை பெற்றிருக்கு. பகவானுடைய வார்த்தைகள் தான் சாஸ்திரம் சொல்லி சொல்றோம் இல்லையா? ஸோ அந்த பகவானுடைய வார்த்தைகளை நம்ம பின்பற்ற ஆரம்பிச்சோம் அப்படின்னா தேவர்கள் திருப்தி அடைகிறாங்க. திருப்தி அடைஞ்ச தேவர்கள் நம்மளுக்கு மழை கொடுக்குறாங்க. அந்த மழையிலிருந்து அன்னம் உருவாகுது. அன்னத்தை சாப்பிட்டு நாம் உயிர் வாழ்றோம். நாம் உயிர் வாழ்றதே எதுக்குதான்? பகவானுக்கு சேவை பண்றதுக்கு, மறுபடியும் சாப்பிட்றதுக்காக கிடையாது இல்லையா? நாம் நல்லபடியா சாப்பிட்றோம், எதற்காக? பகவானுக்கு சேவை பண்றது. ரொம்ப சிம்பிள் எக்ஸாம்பிள். இப்ப பல்ராம்பூர் இருக்கார் அப்படின்னா கம்பெனி இருக்கு. ஸோ கம்பெனி எப்படி நடக்குது? கம்பெனில பார்த்தோன்னா 2000 பேர் மேல வேலை பண்ணிட்டு இருக்காங்க, எல்லா குடும்பம் நடந்துட்டு இருக்கு. ஸோ கம்பெனில இந்த 2000 குடும்பம் வாழ்றது என்ன காரணமா இருக்கு? சம்பளம். சம்பளத்துக்கு என்ன காரணம்? அவங்க பண்ணக்கூடிய வேலை. வேலைன்னா என்னது? அவர் அந்த சேர்மேன் கொடுக்கக்கூடிய ஒர்க் இல்லையா, அவர் கொடுத்துருக்கூடிய ப்ரொசீஜர், அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா என்ன பண்றாங்க? எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். அப்ப அவங்க சாப்பிட்ற எதுக்காக சாப்பிட்றாங்க? தினசரி அந்த எம்ப்ளாயிஸ் வேலை பண்றதுக்காக சாப்பிட்றாங்க, வேலை பண்றாங்க, வேலை பண்றாங்க, சாப்பிட்றாங்க. இதோட அவங்க வேலை முடிஞ்சிருச்சு இல்லையா? அதுக்கப்புறம் இருக்கவங்க மத்த எல்லாம் என்ன பண்றாங்க? மேல இருக்க மற்ற ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்க? மற்றவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அது போல ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் தான் நம்மளுக்கு தேவர்கள்லாம். அவங்க என்ன பண்ணுவாங்க? கரெக்டா பிஎஃப், ப்ராவிடென்ட் ஃபண்ட் எல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்க? கரெக்டாக எடுத்து வச்சிருப்பாங்க. இவன் இதை இவ்வளோ பண்ணிருக்கான், இவனுக்கு இந்த பிரே கொடுத்தலாம், இது கொடுத்தலாம், அதை கொடுத்தலாம்னு பிரிச்சு வச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களாம் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் போல. அதுக்கப்புறம் பகவான் என்ன பண்றாரு? கடைசியில டெசிஷன் மேக்கிங் எடுக்கக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ்ஸ் போல, டைரக்டர்ஸ் போல, சிஇஓஸ் போல. அவங்க என்ன பண்றாங்க? வெறும் இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கொடுத்துருவாங்க. ஓகேப்பா, இதை செஞ்சா இதை கொடுத்துரு, இதை செஞ்சா இதை கொடுத்துருன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க? பலனை மட்டும் எழுதி வச்சிட்டு போயிருவாங்க, பாலிசிஸ் கொடுத்துருவாங்க. அந்த பாலிசி பிரகாரம் இந்த கம்பெனி ஆனது இயங்கிட்டு இருக்கு. ஸோ பகவானே ஒரு பெரிய கம்பெனி நடத்திட்டு இருக்காரு. பெரிய கம்பெனி, இந்த உலகமே ஒரு பெரிய சர்க்கஸ் ஜோக்கர் கம்பெனி மாதிரி தான். நம்மெல்லாம் வரோம், இங்க வந்து என்ன பண்றோம்? நிறைய வாங்குறோம், வியாபாரம் பண்றோம், சாப்பிட்றோம், எல்லாத்தையும் லாப நஷ்டம்லாம் பாக்குறோம். அப்புறம் மறுபடியும் கடையை முட்டு அவர் போயிடுறார். ஸோ இப்படியாக பூத பாவனக அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த உலகத்தை என்ன பண்றார்? எல்லாத்தையும் நிர்வாகம் பண்றார் அப்படிங்கிற விஷயத்த நான் இன்னைக்கு.